ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் யாருப்பா எவிக்ஷன் ஆனா? காலில இருந்து எல்லாரும் ஒன்று ஒன்று சொல்லிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு ஏதாவது தகவல் இருந்தால் சொல்லுங்கள், இல்லை சும்மா வந்து இதை பண்ணாதீங்கன்னா எங்களுக்கு தகவல் இல்லாமல் இல்லைங்க. ஒரு பெரிய நியூஸ் ஆர்டிக்கல்ல இருந்து 2 பேர் எவிக்ட்னு சொன்னாங்க. ஸோ எப்படிலாம் வந்து மாறி இருக்கு அப்படிங்கிறத நம்ம அரங்கில் இருந்தவர்கள்ட்ட இப்போ தான் வந்து பேசணும். ஸோ பேசுனதில் நமக்கு கிடைத்த தகவல் படி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பேச போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ எப்பயுமே விஜய் சேதுபதி அவர்கள் எப்போ வருவாங்க? காலையில் 12, 12:30க்குள்ளே ஷூட்டிங்கில் இருக்கணும். பட் இந்த வட்டம் வந்துட்டாங்க. பட் அதுக்கடுத்த ஒரு ப்ரொமோ இவங்க ரிலீஸ் பண்ணுறாங்கல்ல, அது வந்து ரொம்ப சீக்கிரமாக ரிலீஸ் ஆகும். 1 மணி இல்லை 1:30 கிலோ வந்துடும். பட் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 1:50க்கு மேலே தான் வந்துச்சு முதல் ப்ரொமோ. ஸோ அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முதலே திவாகரோடைய சீட்டை வந்து எடுத்துட்டாங்க. ஏன்னா திவாகர் வந்து நிறைய தப்பு பண்ணுறாரு உள்ள, எப்படி திவாகர் மட்டும்தான் அந்த வீட்டில் ரொம்ப கேவலமாக நடந்துக்கிறார் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவு எடுத்துட்டாங்க. மக்களின் ஓட்டுலாம் கிடையாது. இன்னொரு ஒரு எவிக்ஷன் பண்ணலாம், திவாகர் மட்டும் எவிக்ஷன் பண்ணால் கொந்தளிச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு இன்னொரு ஒரு எவிக்ஷனுக்கா நம்ம சுபிக்ஷா எடுத்து வைக்கிறாங்க. ஸோ 2 பேர் விஜய் சேதுபதி வராரு. வந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கஷன் போகுது. டிஸ்கஷன் போயிட்டு அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே வந்து வராங்க, அப்டேட் வரல. ஸோ வெளியே வந்து ப்ரொமோ வந்து ஷூட் பண்ணுறாங்க. ஷூட் பண்ணிட்டு உள்ளே போயிடுறாங்க. உள்ளே போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கார்டை வந்து என்ன பண்ணலாம்னு சொல்லி யோசிக்கும் போது, சரி ஓகே கனி வந்து ரொம்ப கம்மியாக இருக்காங்க, கனியை முதல் எவிக் பண்ணிடலாம்னு சொல்லி கனியை எவிக் பண்ணி சொல்லி நியூஸ் கொடுத்துட்டானுங்க. பெரிய ஆர்டிக்கலில் போட்டானுங்க. அடுத்து வாட்டர் மிலன் எவிக்ட்னு சொல்லி போட்டானுங்க. சரியா? அடுத்து என்ன ஆச்சு அப்படின்னா, 2 போனால் மெயினான இது பிளே வந்து போயிடும், கேமும் போயிடும். அதனால் நம்ம அது பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா எடுத்த கார்டு ஒன்றாவே இருக்கட்டும், திவாகரை மட்டும் தூக்கிடலாம் அப்படின்ற மாதிரி கடைசி நேரத்தில் திவாகரை வந்து பார்த்தீங்கன்னா எலிமினேட் பண்ணியிருக்காங்க. இது எவ்வளோ பெரிய கேடு கட்டத்தனம். அப்போது வார வாரம் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் ஓட்டு போடுங்க, மக்கள் வந்து தெளிவாக ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்கல்ல, அந்த மக்கள் எதுக்கு வந்து தேடுறீங்க வெளியே போய்? நீங்களே ஒரு பேனல் வச்சுக்கிட்டு நீங்களே பிக் பாஸ்ல ஒரு 1000 பேர் உள்ளே கூப்பிட்டுக்கோங்க, அந்த கேமை பார்த்து நீங்களே முடிச்சுக்கோங்க, உங்களுக்குள்ளே டெலிகாஸ்ட் பண்ணி நீங்களே பார்த்துக்கோங்க, எங்களுக்கு டெலிகாஸ்ட் பண்ணுறீங்க. அப்போ அதை உள்ளே இருக்கிறவங்க மனதின்படி தானே நம்ம வந்து ஓட்டு போடணும். இதை எப்படி ஓட்டு கம்மின்னு சொல்லுவீங்க? எப்படி சுபிக்ஷாவோட வாட்டர் மிலன் கம்மி, அது மட்டும் இல்லாமல் கனியோட வாட்டர் மிலன் கம்மி அப்படின்னு சொன்னால் யாராவது நம்புவாங்களா? எவனாவது நம்புவாங்களா சொல்லுங்கள். அப்போது உங்களுடைய அடிப்படையில் நீங்கள் வந்து இந்த கேம் ப்ளே பண்ணுறீங்க. உள்ளே வந்து ஒரு கார்டை எப்பயும் எடுப்பாங்க. இப்போ எப்படின்னா சனம் ஷெட்டி இருந்தாங்க, மும்தாஸ் இருந்தாங்க, இதெல்லாம் அன்ஃபேர் எவிக்ஷன் தான். விசித்ராவோட நீங்கள் பார்த்துருப்பீங்க, அவங்களுக்கு ஓட்ஸ் இருக்கும். பட் அந்த கேமை மாற்றுறதுக்கு இவங்க எடுப்பாங்க. இல்லாட்டி வேறு மாதிரி கேட்பாங்க, மக்கள் ரொம்ப கொண்டாடிடுவாங்க. மும்தாஜ் டைட்டில் வின்னர் அளவுக்கு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. சனம் ஷெட்டியா வந்து பயங்கரமாக அந்த 70 நாளில் தூக்குறப்ப பயங்கரமான ஒரு கொந்தளிப்பு ஏற்பட்டுச்சு, ஸ்டாண்ட் ஃபார் சனம் ஷெட்டி அப்படி இப்படின்லாம். ஸோ அந்த லெவலுக்கு பிக் பாஸோடைய ஒரு மகிமை தான். அதே மாதிரி தான் வாட்டர்மெலன். ஸோ வாட்டர்மெலன் என்னன்னா இப்போ நெகட்டிவ் நிறையா இருக்குது.
அவர் வந்து ஜாதியை பற்றி பேசினார், பெண்களை வந்து பார்த்தீங்கன்னா தவறாக நடந்துக்கிட்டாரு, பெண்களை வந்து இல்ட்ரீட் பண்ணார், பெண்கள் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா விருப்பம் இல்லாமல் போய் தொட்டார் அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட். அதாவது வெளியே இருக்கிறவங்க வந்து எல்லாருமே திவாகரையும் பாருமையும் அடிச்சுட்டா கண்டென்ட் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து கேமாக பார்க்காம ஃபுல் அண்ட் ஃபுல் வெளியே அவன் எப்படி இருந்தானோ அப்படி வச்சு பேஸ் பண்ணி வந்து அடிக்க ஆரம்பிச்சிட்டானுங்க. பார்வதி வெளியே எப்படி இருந்தா அதை வச்சு பேஸ் பண்ணி அடிக்க ஆரம்பிச்சிட்டானுங்க. ஸோ அதனால் இந்த கேமுடைய இன்ட்ரெஸ்டிங் அப்படிங்கிறது வெளியே இருக்கிற மக்களுக்கு வந்து எப்படி இன்ஃப்ளூயன்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னா, பாரு திவாகர் ரொம்ப விஷம்பா ஐயோ அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. மிச்சம் எல்லா பிளேயர்ஸும் வேணும் ஒழுங்கு மாதிரி. நான் என்ன சொல்கிறேன், எல்லாத்தையுமே வந்து படுக்க போட்டு ஒரே மாதிரி பாருங்க, சரியா? கனி பண்ண குரூப்பிசம் அது ஒரு கேம், அவங்க விளையாடுறது டர்ட்டி கேம் தான், சரியா? சபரி வந்து ஒரு கேம் விளையாண்டுருக்கான். இப்போ உள்ளே வந்த சாண்ட்ரா, திவ்யா, பிரஜன் எல்லாருமே வந்து கேஸ்ட்டை பற்றி பேசலையா? இவன்லாம் ஒரு ஆளா, இவங்களெல்லாம் நிற்கணுமா, இவங்களெல்லாம் விளையாடணுமா, அப்படிலாம் வந்து பேசலையா? அவங்க மட்டும் இல்லை, வினோத் பேசலையா? இதெல்லாம் தீஞ்ச மூஞ்சி வடச்சட்டி மண்ணே அது இதுன்னு சொல்லி பேசலையா? உன்ன மாதிரி அதெல்லாம் எதுக்கு உள்ளே விட்டாங்கன்னு கேட்குறான். அப்போ அது என்னது தகுதி தரதான் இல்லையா? ஸோ இங்கே எல்லாருமே அதை பேசிட்டு தான் இருக்காங்க. இந்த ஆள் வந்து பார்த்தீங்கன்னா எவிடென்ட்டாக வந்து கேமரா கிட்ட ரெஜிஸ்டர் பண்ணிக்கிட்டே இருக்கனால இவன் வந்து ஒரு ஜாதி வெறியன் அப்படின்ற மாதிரி இவனை டேர்ம் பண்ணி எல்லாருமே வந்து ஜாதி வெறியன் தான் உள்ளே இருக்கிறவன் எல்லாருமே. ஆனால் இவனை மட்டும் டேர்ம் பண்ணி வந்து ஃபோக்கஸ் பண்ணி முடிச்சு விட்டாங்க. ஸோ வாட்டர் மிலனை முடிச்சு விட்டாங்க அப்படிங்கிறது தான் வந்து கதை. ஸோ வாட்டர் மிலன் இந்த வாரம் பிக் பாஸ் வீட்டிலிருந்து வெளியேற்றப்பட்டார் அப்படிங்கிறது தான் உறுதியான தகவல். ஓகே, சரி, அப்போ யார் ஆட் சீட்டில் போட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா கனி சுபிக்ஷா. ஏன்னா அவங்க தான் எவிட் பண்ணணும்னு நினச்சாங்கல்ல, அதனால் அவங்கள மட்டும் ஆட் சீட்டில் வச்சுட்டாங்க. ஸோ கனி சுபிக்ஷால் ஆக்சுவலாக ஒரு ஆள் தான் இன்றைக்கி எவிட் ஆயிருக்கணும் உண்மையாக பண்ணால். அரோராவுக்கும் வந்து அவன் சப்ஸ்கிரைபர்ஸ் ஓட்டு போட்டான் போல தெரியுது, சரியா? ரம்யாவுக்கும் வந்து அவங்களுடைய ஆடல் பாடல் அந்த இடம் அதெல்லாம் அவங்களுக்கு தெரியும், எவ்வளோ அவங்களுக்கு ஃபேன்ஸ் இருக்காங்கன்னு. ஸோ அவங்க காப்பாற்றிருப்பாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேர் தான் வந்து ரொம்ப இது. கடைசி வந்து பார்த்தீங்கன்னா அந்த சுபிக்ஷோட அப்பா அவங்க தம்பி கூட ஓட்டு கேட்டாங்க. ஸோ அதனால் சுபிக்ஷா கூட தப்பிச்சிருக்கலாம். ஸோ கனி தான் எவிக்ட் ஆகிருக்கணும் ஆக்சுவலாக. பட் அந்த முடிவை மாற்றி விஜய் சேதுபதி வந்து பார்த்தீங்கன்னா நோ வாட்டர் மிலனை தூக்குவோம் அப்படின்னு சொல்லி வாட்டர் மிலனை தூக்குனதுக்கு இன்னொரு காரணம் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க அரங்கில் இருந்தவர்கள். என்ன தெரியுமா, விஜய் சேதுபதி காண்டில் இருக்கார் அப்படின்ட்டு. எதற்காக? அதாவது விஜய் வந்து பாலிடிக்ஸ் போயிட்டார், அஜித் வந்து கார் ரேஸ் போயிட்டாரு, அதே மாதிரி கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா அரசியலுக்கு போயிட்டாரு, ரஜினி சாரும் வந்து ரிட்டையர் ஆக போகிறாரு, இவர் சூர்யா மும்பைக்கு போயிட்டாரு, விஜய் சேதுபதி பிக் பாஸ் போயிட்டாரு. நான் தான் தமிழ்நாட்டுடைய அடுத்த ஸ்டார் அப்படின்ற மாதிரி இவன் பேசிட்டான். இது உடனே ஈகோ ஹட் ஆயிருக்கு விஜய் சேதுபதிக்கு. அதனால் என்ன பண்ணியிருக்காங்க, வாட்டர் மிலனை சேதுபதி தூக்கியிருக்கார் அப்படிங்கிறது தான் உள்ளே போனவங்களிருந்து எல்லாருமே சொல்கிறாங்க. இது மக்களுடைய ஓட்டினால் வெளியேற்றம் நடக்கவில்லை அப்படிங்கிறது ஆணித்தரமான கருத்து. இதை வந்து நியூட்ரலாக பாருங்க. இதுக்கான வாட்டர் மிலன் சொம்பு அப்படின்றது கிடையாது. நியாயத்து போக நான் நிற்கிறேன், நடுநிலைமையாக நிற்கிறேன் அப்படிங்கிறதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் என்னன்னு மறக்காம சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம்.